good bad ugly இந்த படத்தோட டீசர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இம்பேக்டை கொடுக்க தவறிடுச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா ajith ரசிகர்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஆனால் ஜென்ரலான ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னடா ஒரே கிளம்ஸியாக இருக்குது அப்படிங்கிற விமர்சனத்தையும் கொடுக்க வச்சுது. ஆனால் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சுன்னா இந்த படத்தில் இருக்க சின்ன சின்ன மைனஸ் எல்லாம் ப்ளஸ் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி வச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா முந்தா நாள் நைட்டு ஒன்பது மணி சுமாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. ட்ரெய்லர் முழுக்க முழுக்க ஓப்பன் இருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஜித்தோட பழைய படங்களோட ரெஃபரன்ஸு, பழைய படங்களோட டயலாக்ஸு, ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ஒரு ரசிகனாக ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணியிருந்தார். என்ன சொல்லப்போனால் அது உண்மையாலுமே ட்ரெய்லரா இல்லை ஏதோ மாஷப் வீடியோவா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அந்த வீடியோ இருந்துச்சு. ஒரு பக்கம் இது பயங்கர பாசிட்டிவாக இருந்துச்சு, ajith ரசிகர்களுக்கு உற்சாகமாக இருந்துச்சு. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஒரு ஹீரோ படத்தில் ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து ரெஃபரன்ஸ் டைலாக்காக வச்சா பரவாயில்ல, ட்ரெய்லர்லேயே கிட்டத்தட்ட ஒரு இருபது டைலாக்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவருடைய பழைய படம் ரெஃபரன்ஸ் இருக்குது. இனி தியேட்டரில் படத்தில் எப்படி இருக்குமோங்கிற பதட்டத்தையும் உண்டாகிருக்கு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த ட்ரெய்லர் என்ன மாதிரியான சாதனைகள் பண்ணியிருக்கு அப்படின்னா ரொம்ப வருடங்களுக்கு பிறகு அஜித்தோட ஒரு படத்தோட ட்ரெய்லர் மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட ட்ரெய்லர் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மில்லியனுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்காங்க யூடியூப்பில். இது வந்து இப்போதைக்கு ட்ரெண்டிங் நம்பர் ஒன்னில் இருக்குது. ஸோ ajith படத்தோட இந்த ஒரு ட்ரெய்லர் ajith ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற சினிமா ரசிகர்களையும் பார்த்தீங்கன்னா பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுது, ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு ரசிகராக அஜித்தை வச்சு எப்படி பண்ணியிருக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு இயல்பான எதிர்பார்ப்பு தான். அது மட்டும் கிடையாது, ajith ரசிகர்லாம் இந்த ட்ரெய்லரை திரும்ப திரும்ப ரீவாட்ச் போட்டு போட்டு பண்ணுவாங்க. ஒரு ஹீரோ ரசிகர்கள்லாம் இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வச்சிங்களேன். ஸோ இது சகஜம். ஸோ அதனால் கூட முப்பத்தி ரெண்டு மில்லியன் வியூஸ் வந்திருக்கலாம். எப்படி பார்த்தாலும் good bad ugly trending number ஒன்னில் இருக்கிறது வந்து மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும்.